நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு முப்பதாயிரம் jinjuwa விதைக்கரணை ஆர்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கட் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து jinjuwa கட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவங்க ஆக்சுவலாக கேட்டது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து jinjuwa நடவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறுபதாயிரம் கரணைகள் கேட்டாங்க. நாம் முப்பதாயிரம் கரணைகள் கொடுக்குறோம், அரை ஏக்கர் மட்டும் நடவு பண்ணிக்குவாங்க, அதுலேருந்து நீங்கள் எடுத்து நடவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முப்பதாயிரம் மட்டும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் கட் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இது ரொம்ப விரைவாக வளரக்கூடிய ஒரு புல் ரகம். ஆடு வச்சுருக்கீங்க, ஆட்டு பண்ணை இருக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரியான தீவன பயிரை நீங்கள் பயிரிடும்போது இருபத்தஞ்சி நாளைக்கு ஒன்ஸ் வந்து இது கட்டிங்க்கு ரெடி ஆகிடும். அதேமாதிரி இது வந்து ஆடுகள் நல்லா விரும்பி சாப்பிடும், புரதச்சத்தும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கரணைகள்லாம் நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணி இந்த மாதிரி இண்டிவிஜுவலாக எல்லாத்தையுமே கட் பண்ணிடுறோம். ஒரு நாலு பேர் வச்சு தான் நம்ம கட் பண்ணோம். இந்த மாதிரி கட் பண்ணி இது எல்லாத்தையுமே ஈவனாக அரேஞ்ச் பண்ணி அடுக்கி நம்ம ஒவ்வொரு கட்லையும் நூறு நூறு கரணைகளை வச்சு நம்ம அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரியான jinjuwa விதைக்கரணை வேணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான கரணைகள் அனுப்பிச்சி வைக்கிறோம். எல்லாமே முளைப்பு திறனோட நல்லா குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தரமான கரணைகள் இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி.